Hi hello friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் RSP gaming Tamil. எல்லாரும் எப்போ இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வேறு நாம இன்றைக்கி பஸ் மீட் வந்து கேமில் பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க, நம்மளோட ராமேஸ்வரத்தில் இருக்கிற தனுஷ்கோடி மேப்பு. இந்த மேப்பை தான் நம்மளோட பஸ்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மேப்பை வந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ண போகிறோம். இதில் என்னென்ன அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் வந்து நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரெகுலராக நம்ம பஸ் மீட் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதேமாதிரி இந்த மோடில் என்னென்ன அப்டேட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதேமாதிரி நம்மளோட மேப் ட்ரைவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட RMR bus mode தான் வந்து நான் எடுத்திருக்கேன். நான் RMR bus mode download பண்ணாதீங்க, அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்மளோட மேப்பில் உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு பேஜ், அதாவது நமக்கு ஸ்டார்ட் ஆகிற பேஜே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருந்தால் வந்து வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், உள்ளே ஒரு பஸ்ஸு, ஒரு சின்ன சேர்ஸு, ஒரு பஸ்ஸு, காரு, அது மாதிரி தான் நிற்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வாங்க பஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம். பாருங்கள், இந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன சேர்ஸு, டயரு, ஒரு செட்டப், ஒரு வண்டி பாடி இது பண்ணுற ஒரு இதில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரியலாக கிராஃபிக்ஸாக வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த தனுஷ்கோடி மேப்பில் வெளியே வந்ததோடனே இந்த லெஃப்ட் சைடு ரோட்டில் ஃபுல்லாக திரும்பிக்குவாங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த மேப்பில் வந்து போக முடியும். கொஞ்சம் லென்த்தான மேப்பு தான் இருந்தாலும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதேமாரி பாருங்கள், முன்னாடி பார்த்தோன்னே நமக்கு இந்த சின்ன சின்ன இந்த பேரிகார்ட் ரோட்டில் இருக்க அந்த இதுவும் வச்சுருக்காங்க. அதேமாதிரி நமக்கு வந்து இந்த மேப் வந்து நமக்கு வந்து யார் மேக் பண்ணியிருக்காங்க, யாரோட சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய SNP games அவங்களோட சேனல் தான் வந்து மேப் வந்து ரெடியாகி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட சேனல் தான் வந்து நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் வந்து வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு புரியும் இந்த மேப் எப்போ இருக்குது என்னன்னு சொல்லி. அதேமாதிரி பாருங்கள், ஃபுல்லுமே சைடில் எல்லாமே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கடல் மேலே போகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ரியலாக நம்ம தனுஷ்கோடி வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ரியலாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு டிராஃபிக்கும் வந்து ஆட் ஆயிருக்கும். டிராஃபிக்கில் வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அதேமாரி இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் ரெகுலராக கொடுத்துட்டே இருப்போம். அது எல்லாமே பார்க்காதவங்க ரெகுலராக வந்து பாருங்கள். அதேமாதிரி நம்ம வந்து நம்ம பஸ் மீட் தினேசுக்கு நிறைய மோட்ஸ் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எல்லா ஒர்க்கான அப்டேட்டும் நம்ம வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு தான் இருப்போம். இன்னும் நிறைய பேர் வந்து அதுக்கான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம பஸ் மீட் தினேசில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதோட எண்டில் தான் வந்து நம்ம அந்த ஒரு பெண்டிங் மாதிரி வந்து வளையும், அந்த பெண்டு வந்து வந்திருக்கும், அதையும் நான் வந்து காமிக்கிறேன். அதேமாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ரியலான ரோட்டில் நம்ம எப்படி டிராஃபிக் ஏதாவது சாதாரணமாக ஓட்டுறப்ப எப்படி டிராஃபிக் வருமோ அதே மாதிரி டிராஃபிக் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
யார் மேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்என்பி கேம்ஸ் அவங்க தான் வந்து அவங்களோட சேனலில் நம்ம ஆயுத பூஜையோட ஸ்பெஷல் மோடாக வந்து நம்ம இந்த மேப் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேப் வந்து உங்களுக்கும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து மோடு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போயிட்டே இருக்கும். அதாவது பாருங்கள், நான் அந்த மேப் வந்து காட்டுறேன். இந்த இதில் ஃபுல்லாக லென்த்தாக போகும். ஆனால் சூப்பராக இருக்கும் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. போகிற வழியிலுமே ரியலான அதாவது ரியலான டிராஃபிக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக நிறைய டிராஃபிக் இருக்க மாதிரியும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி நான் வந்து இந்த ஆர்எம்ஆர் பஸ் மோடு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மோடு வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்மளோட சேனல் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டும் வந்து உள்ளே போகிற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. அதாவது கடலில் உள்ள போட்டும் சின்ன சின்ன போட்ஸ்லாம் போகிற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், அந்த இடத்துல போட் ஒன்று போயிட்டுருக்கு. அதேமாதிரி சைடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நிறையா போட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. போக போக இன்னும் நிறையா தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன். அப்படின்னா தான் கொஞ்சம் சீக்கிரமாக போய் நம்ம அங்கே உள்ளே இருக்கிற பிளேஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். அதேமாதிரி இந்த மேப் வந்து எப்போ இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நீங்கள் தனுஷ்கோடியிலிருந்து நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் தனுஷ்கோடியில் எந்த ஊருன்னு. இந்த மேப் எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த மேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்என்பி கேம்ஸ் அவங்க வந்து நம்மளோட ஆயுத பூஜை, அதாவது நம்ம ஆயுத பூஜை செலிப்ரேஷனுக்காக அந்த மோடு வந்து நமக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம பஸ்ஸிற்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக கலர் போட்டு, அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போட்டு அந்த இடத்துல வந்து லைட்டிங்கு எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி டிராஃபிக் ரியலாக நம்ம கேமில் ஓட்டுற மாதிரி எப்பயுமே இருக்கும், அதே மாதிரி டிராஃபிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் வேவும் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி சைட்லலாம் பஸ்ஸில் நிற்கிற மாதிரியும் கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட எஸ்என்பி கேம்ஸ் அவங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க வந்து நம்ம பஸ் நிறுவனத்துக்கு நிறைய மோடு வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேனலில் என்னென்ன மோட்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்களோ அதுக்கான அப்டேட் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அதையும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு அப்டேட் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு டிராஃபிக் மோட் வந்து வேணால் ரிவ்யூ பண்ணுறேன். ஏன்னா டிராஃபிக் அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஒரு தெளிவான டிராஃபிக் வந்து நமக்கு வந்து கொண்டு வர முடியல. பாருங்கள், நம்ம தனுஷ்கோடி அப்படின்னு சொல்லி NH 49 அதுக்கான மேலே ரூட் போர்டும் பார்த்தாச்சு. அதேமாரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா போட்ஸ் வந்து சின்ன சின்னதாக நிற்கிது. நீங்களே அதில் வந்து பார்த்துருப்பீங்க. பாருங்கள், சூப்பரான குட்டி குட்டி போட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நம்ம இந்த மேப்பில், அதாவது அந்த அந்த ஊர் போகிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி தான் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளோட எஸ்என்பி கேம்ஸ் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் thanks, நமக்கு இந்த மோடை வந்து அவங்க கொடுத்தது. அதேமாரி நம்மளோட பஸ் இருக்குது, அவங்க இந்த மோடை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மறக்காமல் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த தனுஷ்கோடி போகிற வழியில் எப்போ இருக்குமோ அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கேட் கேட்டாக போட்டு போட்டு ஒரு இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாமே மரம் எல்லாமே இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டிராஃபிக் நீங்களே ரியலாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா எவ்வளோ வண்டி இது வரலும் நம்ம போகிற வரலும் நிறையா வண்டி வந்துருச்சு, பார்த்துருப்பீங்க எல்லாமே பாருங்கள். அதுமாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம பஸ் நிறுத்த விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்கும். எல்லா அப்டேட்டுமே தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது புரியல இல்லை எந்த மோடாவது ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு பாருங்கள், கடல் நீரோட்டம் மற்றும் நீர் சுழற்சி அதிகம் உள்ள ஆபத்து நிறைந்த பகுதி, இங்கு பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்னிங் போர்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரியலாக நம்ம போகிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் வந்து ரியலாக இருக்க மாதிரி நமக்கு வந்து கேமில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் ராமேஸ்வரத்தோட நகராட்சி எச்சரிக்கை வந்து இங்கே குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பாருங்கள், இதுதான் நம்ம அந்த மேப்போட எண்டு. இந்த அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு பாருங்கள், அந்த அதாவது நம்ம தனுஷ்கோடி போகிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு ப்ளஸ் வந்து அந்த சுற்றி வர அந்த ஒரு இதுவும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து எட்ஜி இந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நம்ம காசில் இருக்கிற அந்த ஒரு இது வந்து நான்முக சிங்கமத்தோட ஃபோட்டோவும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சிலை மாதிரி வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேப் வந்து இப்படி வந்து சுற்றி வந்து க்ளோஸ் ஆகும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த பஸ் நிற்கிறதுல வந்து நம்ம க்ளோஸும் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதேமாதிரி இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான மேப்பு, மறக்காமல் எல்லாமே டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து இந்த அப்டேட்ஸ் வந்து இந்த அப்டேட்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நம்மளோட ஆயுத பூஜை ஸ்பெஷலாக இந்த மோடு வந்து நமக்கு SNP games அவங்க வந்து இந்த மேப் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி எல்லாருக்குமே ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே மறக்காமல் நல்லபடியாக சந்தோஷமாக ஆயுத பூஜை கொண்டாடுங்க. எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட்டாக நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி இன்றைக்கி ஆயுத பூஜை முன்னிட்டு நிறையா மோட்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா மோடுக்கான வீடியோவுமே நான் எல்லா மோடுக்கான வீடியோவுமே முடிஞ்ச அளவுக்கு 2 to 3 நாளுக்குள்ளே நான் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். மறக்காமல் உங்களோட லவபிள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நானும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் கொடுத்துட்டே இருப்பேன். அதேமாதிரி பாருங்கள், இந்த இதில் இந்த டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கு ரியலாக நம்ம ஒரு சில மேப்பில் வந்து டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிராஃபிக் ரியலாக நம்ம எப்படி கேம் ப்ளே பண்ணுறப்போ வருதோ அதே மாதிரி சேம் டிராஃபிக் வந்து நமக்கு வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நம்மளோட SNP கேம்ஸ்க்கு உங்களால் முடிஞ்ச எவ்வளோ சப்போர்ட்ஸ் கொடுக்க முடியுமோ சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க. அவங்க வந்து நிறையா அப்டேட்ஸ் வந்து நம்ம பஸ் மீட் தினேஷுக்கு கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்படி பாருங்கள், இதான் இதில் வந்து நமக்கு கொடுத்துருக்க இந்த மேப்போட ஃபுல் இதுவுமே பாருங்கள். அதேமாரி இந்த மேப்பில் வந்து இவ்வளோ தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நான் வந்து இந்த ஃபுல் மேப் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன், புரியும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி இந்த இதுக்கு வந்து பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு அவங்களோட சேனல் தான் கொடுத்துருக்காங்க, ஷேர் மோட்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஷேர் மோட்ஸில் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட சேனலுக்கான லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் ஷேர் மோட்ஸில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டவுன்லோட் பண்ண தெரியாதவங்க நம்மளோட சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஷேர் மோட்ஸில் போய் எப்படி மோடு டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் தெரியாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாரி தெரிஞ்சவங்க எல்லாமே சூப்பராக ப்ளே பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நெக்ஸ்ட் என்ன மோட் ரிவ்யூ பண்ணலாம்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் வந்து இப்போ நான் இருக்கிறதுல சேஃபாக இருக்கேன், நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிறதுல சேஃபாக இருங்க. சேஃபாக இருங்க நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து என் பண்ணிக்கிறேன். Thank you friends.